ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு அனுமன்பள்ளி போகிற வழியில் மெயின் ரோடு பேஸ்லேயே சைட் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்கும். கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்தா கார்னர் சைட் இது. நாற்பதுக்கு முப்பத்தி மூணு சைஸ் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட். வெள்ளோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. டிடிசிபி அப்ரூவ்டு சைட் இது. நல்ல அகலமான தார் road facility, street light connection, drainage facility எல்லாமே அவைலபிளாக இருக்குது. D T C P and RERA approval site இது. இந்த இடம் வந்துட்டு பர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.